சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அருகுவழி பகுதியில் சாவகச்சேரி போலீசார் நேற்று மாலை மேற்கொண்ட விசேட சுற்றிவளைப்பின் போது பெருந்தொகையான கேரள கஞ்சாவுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்டத்தில் போதைப் பொருளை கட்டுப்படுத்தும் நோக்கில் பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வரும் யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பியந்த வீரசூரியவின் நேரடி வழிகாட்டலில் யாழ் மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜியமகாவின் ஆலோசனைக்கு அமைய உதவி போலீஸ் அத்தியட்சகர் சாணக டி சில்வாவின் கண்காணிப்பில் சாவகச்சேரி போலீஸ் நிலைய தலைமை போலீஸ் அதிகாரி பாலித்த செனவிரட்னவின் கீழ் இயங்கும் போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்ட விசேட தேடுதலின் போது அருகுவழி பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடிய இருவரிடம் மேற்கொண்ட சோதனையின் போது உடைமையில் இருந்த கேரள கஞ்சா இருந்தமை தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் இருவரிடம் மேற்கொண்ட மேலதிக விசாரணைகள் அருகுவழி பகுதியில் பற்றைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 284 கிலோ 415 கிராம் நிறையுடைய 7 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பெறுமதியான கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் ஒருவர் யாழ் மாவட்டத்தில் பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் எனவும் அரசியல் செயற்பாட்டில் ஈடுபடுவதுடன் சமூக செயற்பாட்டில் ஈடுபடுவதாகவும் தன்னை போலியாக அடையாளப்படுத்தி வந்தவர் என போலீசார் தெரிவித்தனர்.
iPhone යන්නේ නැතුවොත් එහෙම ඔක්කොම නැති යනවා.
හරියා.
නෑ, ඒ පෝර මාර්ග කතා කරන්නේ යාවේ සර්. එකක තිබ්බා පාර්සල් 16ක් නේ. නෑ, 18 18.
18 මේ දිල්ල එකයි.
8 19යි. යාම දෙන්න.
இப்ப அவரே பக்கத்துல நிக்கணுமா பாபா?
ஊரவன்.
என்ன எப்படி
எப்ப போடுங்க?
மச்சான் அப்படியே போய் டீனும் ஒரு போட்டோ ஒன்று அடி அங்க கொடுத்துரு. மயிர் ஒன்று அடிப்பா. ஒரு போட்டோ ஒன்று அடிக்குதாப்பா ஐபோன்ல கூடப்பா.
ஐபோன் பழசு.
இந்த தந்தா காணுமே. இப்படி ஒன்று தந்தா நானும் கௌதமுன்னு சிரிப்போம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.